யூனியன் பிரதேசமான புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக நிலவி வருகிறது. மாநில அந்தஸ்து பெறுவதற்கு என்றே என்ஆர் காங்கிரஸ் என்ற கட்சியினை தற்போதைய முதலமைச்சர் ரங்கசாமி உருவாக்கினார். இதுவரை பதினாறு முறை மத்திய அரசை வலியுறுத்தி புதுவை சட்டசபையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இருப்பினும் மாநில அந்தஸ்து கிடைக்கவில்லை. இந்நிலையில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பினர்கள் மாநில அந்தஸ்தை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வருகின்றனர். புதுவை மக்களிடையே ஒரு லட்சம் பேரிடம் கையெழுத்து பெறும் இயக்கம் நடத்தினர். இதைத் தொடர்ந்து ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி டெல்லி ஜந்தர் மந்தர் முன்பு போராட்டம் நடத்தி கையெழுத்துடன் கூடிய மனுவை ஜனாதிபதி, பிரதமர், உள்துறை அமைச்சர் அலுவலகத்தில் வழங்க உள்ளனர். இந்த போராட்டத்திற்காக புதுச்சேரியிலிருந்து ரயில் மூலம் டெல்லிக்கு புறப்பட்டனர். சுமார் நூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் புதுச்சேரியிலிருந்து சென்றனர். அவர்களை வழி அனுப்பும் விழா புதுவை ரயில் நிலையத்தில் நடைபெற்றது. ரயில் நிலையத்தில் நடைபெற்ற விழாவில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு, அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் தேவபொழிலன், மார்க்சிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் ராமச்சந்திரன், மார்க்சிஸ்ட் மூத்த தலைவர் பெருமாள், செயலாளர் பாலசுப்ரமணியம், தமிழக வாழ்வுரிமை கட்சி ஸ்ரீதர், ஆம் ஆத்மி கட்சி கணேசன், வழக்கறிஞர் சசிபாலன், பொதுநல அமைப்பு தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆகியோர் அவர்களை வழி அனுப்பி வைத்தனர். சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் பொதுநல அமைப்பு தலைவர்கள் நாளை காலை சென்னையிலிருந்து விமானம் மூலம் போராட்டத்தில் பங்கேற்க டெல்லி செல்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அண்ணா, கொஞ்சம் இப்படி பின்னாடி வந்து அப்பதான் தெரியும்.
மாநில தகுதி வேண்டும், வேண்டும், வேண்டும். புதுச்சேரிக்கு மாநில தகுதி வேண்டும். புறக்கணிக்காதே, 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 புறக்கணிக்காதே. புதுச்சேரியை புறக்கணிக்காதே. வழங்கு, வழங்கு. மத்திய அரசு, மத்திய அரசு, மாநில தகுதி வழங்கு.
அண்ணா, கொஞ்சம் இப்படி பின்னாடி வந்துருங்க, அப்பதான் தெரியும்.
புதுச்சேரிக்கு மாநில தகுதி மற்றும் இந்த மண்ணுக்கான உரிமையை மீண்டும் பெற வேண்டும் என்ற ஒரு உரிய நோக்கத்தோடு புதுடெல்லியில் நடக்கவிருக்கும் ஆர்ப்பாட்டத்திற்கு இன்று புதுச்சேரியிலிருந்து வழி அனுப்பும், அதாவது தொடர்வண்டி மூலமாக நமது போராட்டக்குழு பிரதிநிதிகள் புதுடெல்லிக்கு செல்கிறார்கள். அங்கு இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடக்கும் போராட்டத்திற்கு இன்றே அவர்கள் புறப்பட்டு செல்கிறார்கள். அதற்கு வழி அனுப்பு விழாவாக இன்று இன்று ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வழி அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உறுதுணையாக புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர், லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு வைத்தியநாதன் அவர்களும், அதிமுக மாநில செயலாளர் திரு அன்பழகன் அவர்களும், கம்யூனிஸ்ட் கட்சியின் பொறுப்பாளர் தலைவர் அவர்களும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொறுப்பாளர் தலைவர்களும் மற்றும் வாழ்வுரிமை கட்சி புதுச்சேரி நிர்வாகிகளும் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் பொறுப்பாளர் அண்ணன் தேவப்பிள்ளன் அவர்களும் ஏனைய பல கட்சி தலைவர்களும் இந்த வழியனுப்பு விழாவுக்கு வந்து எந்த ஒரு கட்சி பாகுபாடு இல்லாமல் இந்த வழியனுப்பு விழாவுக்கு வந்து வாழ்த்தி வழியனுப்பி வைத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு எல்லாம் எனது நன்றியை தெரிவித்துக்கிறேன். நான் நேற்று பேட்டியில் சொன்னது போல இதை மக்கள் போராட்டமாக, இரண்டாவது சுதந்திரமாக எடுத்துக்கொண்டு, இரண்டாவது சுதந்திர போராட்டமாக எடுத்துக்கொண்டு புதுச்சேரி மண்ணுக்கு தேவையான உரிமையை அனைவரும் பெற போராட வேண்டும் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதை இன்றோடு விட்டுவிடாமல் தொடர்ந்து இந்த மண்ணுக்கான உரிமையை நாம் அனைவரும் போராடி பெற வேண்டும் என்று அவர்களுக்கு எனது சார்பாக வேண்டுகோள் விடுக்கிறேன். அதற்கு எங்களது பொது பொது சமூக நல அமைப்புகள், பொது நல அமைப்புகள் அனைவரும் அவர்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.